நண்பர்களுக்கு வணக்கம். பார்த்தீங்கன்னா நம்ம ஊரில் சரியான மழைங்க. நைட்டு காடே பூரா நிறவிங்க, ஏகப்பட்ட சேதம், வெள்ள நிவாரணம் கேட்டு பண்ணுற மாதிரி இருக்குதுங்க. பாருங்கள், அதை காட்டுறேன் எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். இது பூரா பார்த்தீங்கன்னா கோசக்காய் காடு, உள்ளே கோசக்காய் நட்டுருந்ததுங்க. அது ஃபுல்லாக வந்து தண்ணி பிடுங்கி வடக்கு அதில் போகுது அந்த ஓடையில். ஏன் Radhakrishnan Farms க்கு வருக வருகன்னு வரவேற்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பூராமே தண்ணி. இது நேற்று நைட்டு பார்த்தீங்கன்னா சரியான மழை. அந்த மழையில் தண்ணி பார்த்தீங்கன்னா என்னடா நீ வேறு. Radhakrishnan Farms க்கு வருக வருக வரவேற்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இது நம்ம ஊர் தானுங்க. நம்ம புதூரில் 7ஆம் தேதி நைட்டு இது சரியான கனமழைங்க. இது பூராமே பார்த்தீங்கன்னா கோசக்காடு. அந்த தெற்கு அந்த லாஸ்ட் வரைக்குமே தண்ணி, அந்த அளவுக்கு மழைங்க. ஹெவியான மழை. ஒரு தடவையும் கூட இப்படி இல்லை. குறைஞ்சி பார்த்தீங்கன்னா 10-15 வருஷத்துக்கு முன்னாடி இப்படி மழை பெஞ்சுதுங்க. இது பார்த்திங்கன்னா ஓடை. இந்த ஓடையில் இருக்கிற தண்ணி தான் பிடுங்கி இங்கிட்டு ஃபுல்லாக அதை அடிச்சுங்க. இதில் கிழக்கு போய் அந்த சாலை இதெல்லாம் வந்து அடிச்சுட்டு போயிடுச்சு. மணியாரவங்கெல்லாம் வந்து பார்த்துட்டு இருக்கிறாங்க எப்படி என்னன்ட்டு. அடுத்து அந்த சைடு பிடுங்கி பார்த்தீங்கன்னா கிணறு ஒன்று முழுசாக மூடி எல்லாமே இருக்குது. வாங்க இப்போ அதையும் பார்க்கலாம். இது பார்த்திங்கன்னா பூரா சோளக்காடு. சோளக்காடே ஃபுல்லாக வந்து தண்ணி தான் எனக்கு அது பூராமே. இப்போ வத்திருச்சு. வெள்ளம் வந்து 2 மணி நேரத்துக்கு அப்புறம் தான் நான் வந்தேன், வத்திருச்சு. இந்த கிணறு பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே மூடிருச்சு மண்ணோட. இந்த ஓடம் சைடு பிடுங்கி. இது பார்த்திங்கன்னா கிணறு வந்து ஃபுல்லாக அப்படியே நிறைஞ்சிருச்சு. கிணறு மண் போட்டு மூடிங்க அப்படின்னு நிறைஞ்சதாயிருச்சு. இந்த ஓட தண்ணி பிடுங்கி. வாங்க பிடுங்குனது எப்படின்ட்டு பார்க்கலாம். பூரா மண் பாரு, அடித்து மண் வந்து நிரவி இருக்குது. கிணறு இது எத்தனை அடி சரி?
80 அடி.
80 அடியா? 80 அடி கிணறுங்க. இப்போ தான் ஃபுல்லாக வெட்டியிருக்காங்க. அது அப்படியே நிரவிருச்சு. இது இப்போ போட்டதா தம்பி? இந்த கரை மழைக்கு அப்புறம் போட்டதே, தண்ணி மறுக்க உள்ளே வராமல்.
நாள் தண்ணிக்கெல்லாம் கம்மி இருக்காது வந்தது.
இந்த வேர் பிடிச்சிருக்குமுங்க, அந்த வேர் கரையை உடச்சி
ஏதோ செடி சத்தம் வந்து நின்று குறுக்காட்டிட்டே
ஆமாம் ஆமாங்க, அந்த முள்ளு வேலியெல்லாம் இருந்துச்சுல்லங்க பெரியப்பா, அதெல்லாம் தடுத்து நின்றுச்சு, அப்படியே போத்துக்குச்சு.
அந்த வேர் அப்படியே பிடிச்சிருச்சு.
அதே ஏதோ தடுத்துட்டே அது பிடுங்கினது, இல்லைன்னா தண்ணியெல்லாம் சருன்னு போயிருந்தா பிடுங்காது.
ஆமாங்க பெரியப்பா.
இங்கே வாரு ஃபுல்லாகவே அடித்து அந்த அவரைக்காடு மொச்சக்காடு தானுங்க
எது? ஆ வடக்கு.
தானுங்க குறுக்காட்டிச்சு.
இந்த இதுதான் செடி சத்தைகள்லாம் இதுதான் குறுக்காட்டி
வா
ஆ இதுக்கெல்லாம் குறுக்காட்டிட்டே
பூரா அந்த வேலி முள்ளுகள்லாம் வந்து அப்படியே தடுத்துருக்குமுங்க. இது எப்படி காட்டணும்னு நரிசு பண்ணுறதா எவ்வளவு பூரா மணலாக வந்து மேவிச்சு.
30 வருஷத்துக்கு முன்னால் வர அந்த மேற்கால
7ஆம் தேதி நைட்டுங்க இது மழை பெஞ்சது. சரியான மழை, பூரா மாடு கன்றுகளால் வெளியவே வேற கட்டிட்டான். எனக்கெல்லாம் எல்லாம் நனைஞ்சு இப்போ இது இப்போ காலையில் போட்டிருக்காங்க மழை நின்ன பிற்பாடு. ஆனால் இது உடஞ்சது வந்து இந்த இடத்துல. இது காலையில் வந்துங்க இது போட்டிருக்காங்க. இப்போ இது வந்து கரண்ட்டு தண்ணி பூரா இங்கே தான் வரும். இது ஓட பேர் எப்படின்னா சடையாம்பழத்தோடைன்னு வேறு. இது அந்த கரண்ட்டு தண்ணி பூரா வடிஞ்சு இதில் தான் வரும் பூரா தண்ணி. இது ஒரு தடவையும் கூட இப்படி பிடுங்கல. தம்பி நீ மழை பெஞ்சது பார்த்தியா சாமி? வெள்ளம் போனது பார்த்தியா இல்லையா? பொய் சொல்லாம சொல்லு.
வெள்ளம் போனால் இப்போ தாங்க ஓடையில் பார்த்தனுங்க.
இல்லை தண்ணி காலையில் போச்சல பார்த்தியா?
ஆ அது பார்க்கலைங்க.
எவ்வளோ தண்ணி பார்த்தப்பா? பொய் சொல்லு.
இப்போ நான் இப்போ தானுங்க வந்தேனுங்க.
ஒன்று கேஸெல்லாம் கொடுக்க மாட்டாங்க, சொல்லு, பயம் இல்லாமல் சொல்லு.
ஐயோ நான் இல்லை, எனக்கு தெரியாது.
ஆ தம்பி
ஆ எனக்கு தெரியாது, நான் இப்போ தான் வந்தேன்.
இப்போ அவருக்கு இது மொச்சக்காடெல்லாம் ஏகப்பட்ட சேதம் பண்ணி போயிடுச்சு.
மொச்சக்காடில் அதிகமாகவே சேதம் பண்ணிடுச்சு, அதிகமாகவே சேதம் பண்ணிடுச்சு.
ஆ அடங்கப்பா, பூரா அரைவாசி அடிச்சிருச்சு. இது மணலாக குமிஞ்சு கிடக்கும். இதெல்லாம் அள்ளித்தான் வேணும். ஆ
எல்லாமே அள்ளித்தானுங்க ஆகணும்.
பூரா மொச்ச செடி அங்கிட்டு இது அந்த அந்த கூரை அங்கிட்டு தெரியுது பாருங்க லாஸ்ட்டில், அது கோழி பண்ண அதெல்லாம் தண்ணி போயிருச்சுங்க. அந்த சாலை பூரா தண்ணி. இங்கே அந்த சிமெண்ட் சீட்டு அந்த சேமியோடு தெரியுது பாருங்க, அது பூரா தண்ணி எல்லாம் அடிச்சிருக்குது. இதில் போன தண்ணி பூரா அவங்க அப்புறம் ரிட்டர்ன் ஆகிட்டு ஒரு ரோட்டை கிராஸ் பண்ணி போயிருக்குதுல்ல. இப்போ மணியார் ரோடை வந்து அவங்க கணக்கு எடுத்துகிட்டு இருக்கிறாங்க. அது அங்கிட்டு இதே போல் அங்கிட்டும் சேதான் அந்த சைடு போய் இந்த ஓடையில் எப்பவுமே பார்த்தீங்கன்னா கிராஸ் பண்ணி போகிறது கொஞ்சம் சிரமம். இந்த மழை கரெக்டு தண்ணி பூரா வரும்.
தண்ணியில் அடிச்சுட்டு போயிட்டாங்க, கஷ்டப்பட்டு மீட்டு எடுத்தேன்.
இல்லை தண்ணி அடிச்சு போனால் தப்பிச்சுக்கலாம்.
ஏ மாமா அங்கே போய் காமி, ஏ அங்கே போய் காமி.
பூராமே சோளக்காடுனால ஏன் சூர்யா பூரா தண்ணி அடித்து நிரவி நிற்க மாட்டேங்குது. இது கிணறு பூரா அடிச்சுங்க. இதெல்லாம் இன்ஜினுக்கு இன்ஜினெல்லாம் முடிச்சு. இது அங்கிட்டு ரோடுங்க, இந்த ரோட்டை கிராஸ் பண்ணிட்டு தண்ணி ஃபுல்லாக வெளியேறிக்குது அந்த பண்ணை வரைக்கும் போய்.
ம், இதெல்லாம் வெட்டி கணக்கு அந்த இதுகளாட்டம் இருக்குது. ஆ, கோசக்காயெல்லாம் அடிச்சுட்டு வந்துருக்குதே. ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா கோசக்காடு, இது சோளக்காடுங்க. பயங்கரமான சேதங்கள். வீடியோக்காரெல்லாம் எடுப்பாங்களா இருக்குது, என்னன்னு கேட்போம். நான் கோசக்காடுங்களாண்ணே? உள்ள கோசக்காய் இருக்குதா?
தோசை காய் இல்லை, கொடி பறவை இருக்கு.
ஆ அப்படிங்களா? இடுப்பு தண்ணி.
இன்னொரு அங்கே நட்டுருக்கல, அந்த மட்டத்தோட சேர்ந்தது இங்கிட்டு.
சரி சரி. இது என்ன சேனல்காரங்களா அதில்? ஏன்
ஆமாம் மாப்பிள்ளை இங்கே கேட்டுக்குவோம். அங்கே ஆள் ஆளப்பா அடியா அப்புறம் அவருக்கு ஆழம் இருக்கிறது உங்களுக்கு ஆழம் சொன்ன மாதிரி இறக்கி போட்டார் பார்த்தீங்களா உங்களா?
வேண்டாம் வேண்டாம். ஐயோ
இது வண்டி தடா, நீங்கள் இது போடணும் இல்லை மாப்பிள்ளை. இப்படியே இல்லைங்க சார், இவங்க வேறு தான்.
மாப்பிள்ள ஏட்டு விடு. தண்ணி அது பூரா இடுப்பு தண்ணி பக்கம் இருக்க மாட்டேங்குது. வத்தி இருக்குது இப்போ எல்லாமே.
எங்க? ஆமாம், அங்கே அவனுக்கு புடுங்காட்டி தப்பிச்சிருச்சு இல்லைன்னா இவங்க சாலைக்குள்ளே ஏறிடுச்சு.
கிழக்கிங்க.
தேக்க மரத்துக்கு பிடுங்கிருச்சுல்ல.
ஆ அப்படி சொல்லு.
சார் அதுக்கு மிளகாக்கல்ல அப்படியே ஓட்டணும்.
மிளகாக்காடு பூரா தண்ணியை
இது அவ்வளோதானே மச்சான்?
ஆ தண்ணி ஃபுல்லாக நிற்கும்.
இன்னும் அப்படி தண்ணியோட இருக்குதுப்பா.
செந்திலுக்கு அவ்வளோதானே?
இப்போ தண்ணி கொஞ்சம் வற்றி இருக்குது, இன்னும் இப்போ ஃபுல்லாக இருக்குது.
போட்டோ எடுத்து.
போய் காமிச்சு நீங்கள் வாட்ஸ்அப்பில் எனக்கு அனுப்பிச்சி விடுங்க.
ஆ ஆ
நான் வீட்டுக்கிட்ட போய் காமிச்சு அந்த அம்மா ஒரு நாள் கூட்டு வந்து பார்க்க.
அதே கோச செடிங்க ஏண்ணே? அது எதுக்காக அதெல்லாம் இத்து போயிரு. ம், தண்ணி மாத்திரக்குள்ளே ஒரு மட்டமாயிரு. தாரு.
பேசுகிறேன் சார்.
பேசுறேன்னு சொல்ல வேணாம். காவலப்பட்டி புதூரில் நான்
நேற்று பேஞ்ச மழையில் வந்து ஓடையில் வந்து தண்ணி உடச்சி கிட்டத்தட்ட ஒரு 25 ஏக்கர் இருக்க காய், தர்பூசணி, மிளகாய், இது வெள்ளைச்சோளம், மக்காச்சோளம் இதெல்லாம் பயிரிட்டு இருந்தோங்க. ஆள் தண்ணி பூரா மூடி இப்போ வந்து ரொம்ப வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு 10 லட்ச ரூபாய்க்கு உண்டான சேதமாயிடுச்சுங்க. சேதமாகி பார்த்து நஷ்டீடு வந்து எங்களுக்கு வந்து வருவாய்த்துறையும் கிராம நிர்வாக அவங்களாம் வந்து பார்த்து பார்வையிட்டு எங்களுக்கு உண்டான நிவாரணம் வந்து கொடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். வருவாய்த்துறையிட்டிருந்து.
உங்கள் பேர்?
தங்கவேலுங்க சார், விவசாய குழு தலைவர்.